வணக்கம். இன்று திரிவுபட்ட பழமொழிகள் சிலவற்றை பார்ப்போம். உண்மையில் இவைகள் தமிழ்ச்சுவை உடையன. சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது என்பது சோழியன் குடுமி சும்மா ஆடாது என்று மருவியது. இதன் பொருள் என்னவென்றால், சோழியனுக்கு நீண்ட தலைமுடி இருந்தாலும் சும்மாடு இல்லாமல் குடம் எடுத்துச் செல்ல முடியாது என்பதாகும். அவன் தலைமுடியை சும்மாடாக பாவிக்க முடியாது. அடுத்ததாக, ஆயிரம் வேரை கொண்டவன் அரை வைத்தியன் என்பது ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியன் என்று மருவியது. இதன் பொருள் என்னவென்றால், ஆயிரம் பேரை கொண்டு மருந்துகள் செய்தாலும் கூட அவன் அரைவாசி வைத்தியன்தான் என சொல்வது மூலிகைகளின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. அடுத்ததாக, வர வர மாமியார் கைதை போல் ஆனாளாம் என்பது வர வர மாமியார் கழுத போல் ஆனாள் என்று மருவியது. இதன் பொருள் என்னவென்றால், பூவாக இருந்து பின்னர் காயாகி கனியாகி முள்ளாக மாறும் ஊமத்தங்காயைப் போல மாறும் மாமியாரின் குணமாற்றத்தை மூத்தோரை மதித்தல் என்னும் பண்பாட்டுக்கிணங்க திருமணம் முடிந்த நாள் முதல் தற்போது வரை குறிப்பிடுவதாகும். அடுத்ததாக, மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா என்பது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா என்று மருவியது. இதன் உண்மையான பொருள் என்னவென்றால், மண் குதிர் என்பது ஆற்றுக்குள் இருக்கும் மண் திட்டு ஆகும். இது பொதுவாக நீரால் அடித்து சல்லரித்து இருக்கும். இதை நம்பி இறங்க நேர்ந்தால் மாட்டிக்கொள்ள வேண்டியதுதான். அடுத்ததாக, கழு தை தெரியும் கற்பூர வாசனை என்பது மருவி கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்றாயிற்று. இதன் உண்மையான பொருள் என்னவென்றால், கழு என்னும் கோரைப்புல்லின் வகைகளைக் கொண்டு தைக்கு என்பது இழைக்கப்படும் பாய்களில் உறங்கினால் இயற்கையாகவே கற்பூர வாசனை வீசும். அந்த வாசனைக்கு கிட்ட தேள், பூரான் போன்ற பூச்சிகள் நெருங்காது என்பதாகும். அதனை அதனால் அமைதியாக உறங்கலாம் என்பதே இதன் பொருளாகும். இந்த பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கொமெண்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.